அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட ஆராய்ச்சியின் சார்பாக உங்கள் அனைவரையும் சந்திப்ப மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை மறுநாள் தமி தை அமாவாசை வருது. அமாவாசைக்கு என்ன பண்ணலாம்? ஒரு தடவையும் ஐயரை போய் பார்த்து தேடி ஓடி செய்ய வேண்டியதாக இருக்குது. அங்கேயும் கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு திருப்தியாக செஞ்ச திருப்தியிலையும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என்கிட்ட ஃபோன்லேயும் நேர்லேயும் சொல்லும்போது நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களுக்கான சின்ன எளிய ப- பரிகாரம் வீட்டிலே அந்த மாதிரி செஞ்சுக்கிறதுக்கான வழிமுறை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் டெமோ செஞ்சு காமிக்கிறேன். முதல்ல வந்து இருபத்தொரு டம்ளர் இந்த மாதிரி அடுக்கி வச்சுருங்க. ஏழு ஏழு டம்ளர் ஒரு வருஷத்துக்கு ஏழு டம்ளர் மணிக்கு இருபத்தொரு டம்ளர் அடிக்கிறங்க. அடுத்து அந்த டம்ளரில் தண்ணி ஊற்றிருங்க. ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ரொப்பிடுங்க. எல்லா டம்ளரையும் முழுமையான தண்ணி ஊற்றி ரொப்பி விட்ருங்க. ரொப்பிட்டு நல்லா பாருங்கள், நல்லா கவனிச்சுங்க. ஒரு டம்ளர் ஒரு ஒரு டம்ளர் மஞ்சத்தூள் போடணும். அது எதுக்கு ஒரு டம்ளர் விட்டு ஒரு டம்ளர் மஞ்சத்தூள் போடுறீங்க அப்படின்னா, இந்த டம்ளர் வந்து இருபத்தொரு தலைமுறைக்கான ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒவ்வொரு டம்ளர் வச்சுருக்கோம். அதில் மஞ்சத்தூள் போடுறது பெண்கள், மஞ்சத்தூள் போடாத ஆண்களுக்காக டம்ளர். நம்ம முன்னோர்களில் இது வந்து பெண்கள், இது ஆண்கள். அதுக்காக ஆண்கள் டம்ளருக்கு மஞ்சத்தூள் போடல, பெண்கள் டம்ளருக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா டம்ளரும் ரெண்டு ரெண்டு துளசி இலை போட்டுருங்க. இந்த மாதிரி துளசி இலையை போட்டுருங்க. இந்த மாதிரி துளசி இலையை போட்டு இந்த மாதிரி இருபத்தொரு டம்ளர்லையும் கலந்து கலந்து வச்சுருக்கோம். மஞ்சள் வெள்ளை, மஞ்சள் வெள்ளை, ஆண் பெண், ஆண் பெண், ஆண் பெண், ஆண், ஆண் பெண், ஆண் பெண், ஆண் பெண், ஆண், ஆண் பெண், ஆண் பெண், ஆண் பெண், ஆண், இந்த மாதிரி கலந்து வச்சுருக்கோம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு இலையை போட்டுருங்க. இந்த இலையில தேங்காய், வாழைப்பழம், மஞ்சத்தூள் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுருங்க. அடுத்து வந்து காய்கறி ஒரு மூணு காய்கறி ப்ளஸ் மூணு வகையான மளிகை சாமான், ஏதாவது துவரம் பருப்பு, பாசி பருப்பு, கடலைப்பருப்பு, இந்த மாதிரி மூணு பருப்பு வாங்கி வச்சுருங்க. வச்சுட்டு நீர் விளாவி இந்த மாதிரி சாமி கும்பிடுங்க. இதை செஞ்சாவே நீங்கள் உங்கள் முன்னோர்கள் தர்ப்பணம் செஞ்ச சமமாயிரும். இது போக என்ன செய்றீங்க அப்படின்னா, கொஞ்சோண்டு பச்சரிசி மாவும் கொஞ்சம் எள்ளும் கலந்து நல்லா பிணைஞ்சு, நல்லா சப்பாத்தி மாவு பா பார்த்துக்கு பிணைஞ்சு ஒரு இருபத்தொரு உருண்டை அந்த இலையில அடிக்கிறங்க. இருபத்தொரு உருண்டை வச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு இந்த எங்கள் முன்னோர்களான எங்களோட முன்னோர்களாகிய நீங்கள் அனைவரும் எங்களை வாழ்த்தி எங்கள் வம்சம் மென்மேலும் வளர்வதற்கும், எங்கள் வம்சத்தில் தோன்றும் அனைவரும் நல்லபடியாக இருக்கவும், எங்கள் வம்சத்தில் இனிமேல் சேரப்போகும் ஆண் பெண் இருவரும் நல்லபடியாக வாழவும், வாழையடி வாழையாக வாழவும் எங்களை ஆசீர்வதிப்பீர்களாக. எங்களுக்கு எந்த சாபமும் எந்த கோபமும் இருந்தால் அனைத்தையும் மன்னித்து எங்கள் அனைவரும் நல்ல முறையில் வாழ வைக்க அருள் புரிவீர்களாக. எங்களுக்கு எந்த ஆபத்தும் எந்த விபத்தும் எந்த பிரச்சனையும் எந்த நோயும் இல்லாமல் ஒற்றுமையாக நிம்மதியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக நீடிச்ச ஆயுசோட ஏழு ஏழு தலைமுறைக்கும் பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று உங்கள் அனைவருடைய அன்பும் ஆசீர்வாதத்துடனும் வாழ்வதற்கு எங்களுக்கு அருள் புரிவீர்களாக அப்படின்னு சொல்லி இந்த பூஜையை செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு தேங்காய் பழம் உடச்சி நீர் விளாவிடுங்க. நீர் விளாவி இந்த மாதிரி சாமி கும்பிடுங்க. இதை செஞ்சாவே நீங்கள் உங்கள் முன்னோர்கள் தர்ப்பணம் செஞ்ச சமமாயிரும். இருபத்தொரு உருண்டை வச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு இந்த உருண்டையை தூக்கி ஒவ்வொரு உருண்டையும் ஒவ்வொரு டம்ளர்லையும் போட்டுருங்க. இருபத்தொரு உருண்டை இருபத்தொரு டம்ளருக்கு போட்டு இந்த மாதிரி ஒரு போனி தனியாக வச்சுக்கோங்க. இந்த போனியில் கொஞ்சம் இந்த தண்ணியை டம்ளரை எடுத்து எடுத்து இப்படி ஊற்றிடுங்க. செஞ்சு முடிச்சுட்டு இந்த போனை டம்ளர் தண்ணியை இப்படி எடுத்து எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றி மொத்தமாக இந்த இதை கொண்டு போய் நீரில் நல்லா கரைச்சிருங்க. நீரில் கரைச்சிட்டு இந்த வாங்கி வச்ச காய்கறி ப்ளஸ் மளிகை சாமானை கொண்டு போய் ஏதோ ரோட்டில் அங்கங்கே டென்ட்டு போட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, வசதி இல்லாதவங்க, அவங்களுக்கு இந்த காய்கறி இந்த ப தானியத்தையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்க முன்னோர் நல்லா நினச்சி கும்பிடுங்க. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் அமாவாசை பூஜை செஞ்சதுக்கு சமம். இந்த பூஜையை வந்து நீங்கள் ஒவ்வொரு அமாவாசைக்குமே செய்யலாம். வீட்டில் ரொம்ப பெரிய செலவுலாம் வராது, ஒரு நூறுரூவாக்குலாம் செலவு வரும். தாராளமாக நீங்கள் செய்யலாம். இது ஒவ்வொரு அமாவாசைக்கும் செஞ்சீங்கனாக்கா நல்லாயிருக்கும். உங்களுடைய குலதெய்வமும் உங்களோட முன்னோர்களும் கண்டிப்பாக வந்து உங்களை வாழ்த்துவாங்க. இதன் மூலம் உங்கள் வாழ்வில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகி உங்களுடைய வாழ்வில் வெற்றி அடையும், நல்ல முறையில் முன்னேற்றம் அடையும். உங்களோட முன்னோர்கள் உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் செய்வாங்க. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.